வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஏழு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தொடர்பாக மாநில நிதியமைச்சர்களுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படுமா என்பது குறித்து அக்கட்சியுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் முடிவெடுக்கப்படும் என்று திமுக கூறியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று அஇஅதிமுகவும் பிஜேபியும் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளன. ஆசிய இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பாயல் இரண்டு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக ஆக்கப்பூர்வமாக நடைபெறவில்லை என்று மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இரு அவைகளும் மறு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்ட பின்னர் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவை ஐம்பத்து நான்கு சதவீதம் அளவிற்கும் மாநிலங்களவை நாற்பது சதவீதம் அளவிற்கும் மட்டுமே செயல்பட்டதாக குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தொடரை பொறுத்தவரை மக்களவையில் நான்கு மசோதாக்களும் மாநிலங்களவையில் மூன்று மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக திரு கிரண் ரிஜிஜூ கூறினார். மக்களவையில் பதினைந்து மணி நேரத்திற்கும் கூடுதலாக விவாதம் நடைபெற்றதாகவும் இதில் அறுபத்தி இரண்டு பேர் பங்கேற்றதாகவும் அவர் தெரிவித்தார். மாநிலங்களவையை பொறுத்தவரை பதினேழு மணி நேரம் அளவிற்கு விவாதம் நடைபெற்றதாகவும் இதில் எண்பது பேர் பங்கேற்றதாகவும் அமைச்சர் கூறினார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தொடர்பாக மாநில நிதியமைச்சர்களுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ராஜஸ்தானின் ஜெய்சல்மரில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு மாநிலங்களின் நிதியமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டத்தின் கீழ் ஐம்பத்து நான்கு கோடிக்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எவ்வித ரொக்க கையிருப்பு நிபந்தனையும் இன்றி இந்த கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதில் ஐம்பத்தைந்து சதவீத வங்கிக் கணக்குகள் மகளிர் பெயரில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஏழு கோடிக்கும் மேற்பட்ட ரூபே அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அரசின் நிதி உதவிகள் இடைத்தரகர்களின் குறுக்கீடின்றி பயனாளிகளிடம் நேரடியாக சென்றடைவதை இந்த திட்டம் உறுதி செய்துள்ளதாகவும் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படுமா என்பது குறித்து அக்கட்சியுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் முடிவெடுக்கப்படும் என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தொகுதி இடைத்தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை ஜனநாயகத்திற்கு எதிரானது என்றும் திரு மு க ஸ்டாலின் கூறினார்.
தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ள அவர், திருநெல்வேலியில் நீதிமன்ற வாயிலில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவத்தை காவல்துறையினர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாக வழக்கறிஞர்கள் குற்றஞ்சாட்டுவதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற வாயில்களில் அச்சமின்றி குற்றச் செயல்கள் நடைபெறுவது சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்பதையே உணர்த்துகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். சட்டம் ஒழுங்கை முறையாக பராமரிப்பதற்கு உறுதியான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையே திருநெல்வேலி கொலை சம்பவத்தில் காவல்துறை துரிதமாக செயல்பட்டு இரண்டு மணி நேரத்தில் நான்கு பேரை கைது செய்துள்ளதாக மாநில சட்ட அமைச்சர் திரு ரகுபதி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்ட போதிலும் எதிர்க்கட்சித் தலைவர் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று வழக்கம் போல் கருத்து தெரிவித்துள்ளதாகவும் குறை கூறியுள்ளார். இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்திற்கு வெளியே இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக நீதிபதி திரு எஸ் எம் சுப்பிரமணியம், திரு குமரப்பன் அமர்வு தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மாவட்ட நீதிமன்றங்களின் பாதுகாப்பு தொடர்பாகவும் அறிக்கை தாக்கல் செய்யுமாறும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். தமிழகத்தில் திமுக அரசு சட்டம் ஒழுங்கை முறையாக பராமரிக்கவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலையும் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், நீதிமன்ற வளாகம், அரசு அலுவலகம் என அனைத்து இடங்களிலும் பொதுமக்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுவதாக குறிப்பிட்டுள்ளார். சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவோருக்கு திமுக கட்சி பதவியும் அதிகாரத்தையும் வழங்கி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பிஜேபி நிர்வாகி விட்டல்குமார் படுகொலையில் தொடர்புடைய அனைவரையும் திமுக அரசு கைது செய்ய வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சென்னை ஐ ஐ டி சார்பில் அனைவருக்கும் ஐ ஐ டி என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. பொதுமக்கள் சென்னை ஐ ஐ டியை பார்வையிட்டு அது குறித்த விவரங்களை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அதன் பேராசிரியர் டாக்டர் முருகையன் அமிர்தலிங்கம் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஐஐடி மெட்ராஸ்ல அனைவருக்கும் ஐஐடிஎம்னு ஒரு ப்ரோக்ராம் முன்னெடுத்திருக்கோம். ஸோ ஐஐடி வந்துட்டு பொதுமக்களுக்கு ரீச் ஆகிறதுக்கான ப்ரோக்ராமோட மோட்டிவ். ஜனவரி மூணு நாலு தேதியில எல்லா பொதுமக்களும், ஸ்கூல் சில்ட்ரன், ஃபேமிலி, காலேஜ் படிக்கிற பசங்க, அவங்க எல்லாமே வந்துட்டு ஐஐடி மெட்ராஸ்ல இருக்கிற லெபார்டரி ஃபெசிலிட்டிஸ், கிரவுண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு பிரைமர்லி டு கிவ் இன்ஸ்பிரேஷன். அறுபதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள்ல எங்களோட கண்டுபிடிப்புகளை வந்துட்டு நாங்க டிஸ்பிளே பண்ண போறோம். டீச்சர்களுக்கும் பயன்படுற மாதிரியும் இருக்கு ப்ரோக்ராம். ஸோ இந்த வாய்ப்பை வந்துட்டு பொதுமக்கள் பயன்படுத்திக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் வகையில் உதகையில் பதினைந்து நாள் சாக்லேட் திருவிழா இன்று தொடங்கியது. இதில் ஒரு கிலோ அறுபது ரூபாய் தொடங்கி பத்தாயிரம் ரூபாய் வரை நூற்று அறுபது வகையிலான சாக்லேட்டுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
டார்க், மில்க், ஒயிட் என மூன்று ரகங்களில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை உள்ளிட்ட பொருட்களை கொண்டு மொத்தம் நூற்று அறுபது வகையான ஹோம்மேட் சாக்லேட்டுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டின் சிறப்பம்சமாக சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, தைம், யூக்கலிப்டஸ், ரோஸ்மேரி, ஊட்டி வர்க்கி, டீ, காஃபி உள்ளிட்ட நீலகிரியில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட நாற்பது வகையான சாக்லேட் வகைகள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. மேலும் உதகையில் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட புகழ்பெற்ற பிரீக்ஸ் பள்ளிக்கு நூற்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி நூறு கிலோ சாக்லேட் கொண்டு அமைக்கப்பட்டிருந்த பள்ளியின் வடிவம் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. மேலும் மேனிகுயின் எனப்படும் பொம்மைகளும் பெண்கள் அணியும் ஆபரணங்களும் சாக்லேட் மூலம் தயாரிக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. அறுபது முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள பல வகையான சாக்லேட்டுகளை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் மாம்பாக்கம் சிப்காட் வளாகத்தில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் பணியினை மாநில அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா இன்று தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டத்தில் பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு மெட்ரிக் டன் உரங்கள் கையிருப்பில் உள்ளதாக ஆட்சியர் திரு சிபி ஆதித்யா செந்தில்குமார் கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் மழைநீர் சேமிப்பு தொடர்பான விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் சொர்க்கவாசல் திறப்பு தொடர்பான முன்னேற்பாடுகள் குறித்து ஆட்சியர் திரு பிரதீப்குமார் இன்று ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியின் முதல் நாளில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. தோஹாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் பாயல் இரண்டு தங்கப் பதக்கங்களையும் ஒரு வெண்கலப் பதக்கத்தையும் வென்றார். பிரீத்தி மிஸ்தாபோய் வெள்ளிப் பதக்கம் வென்றார். மும்பை சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ஆகான்ஷா சலுங்கி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஐந்து, பதினொன்று நான்கு, பதினொன்று மூன்று என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் ஜி விங் வேயை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் வீர் சோட்ரானி இலங்கையின் ரவீந்து லக்சிரியை வென்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். மும்பையில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய், ரியா பாட்டியா இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஏழு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தொடர்பாக மாநில நிதியமைச்சர்களுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படுமா என்பது குறித்து அக்கட்சியுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் முடிவெடுக்கப்படும் என்று திமுக கூறியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று அஇஅதிமுகவும் பிஜேபியும் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளன. ஆசிய இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பாயல் இரண்டு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai YouTube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.